ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஒரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, அண்மையிலே நம்முடைய நிலையத்திற்கு ஒரு கடிதம். காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல மனிதர்களை எல்லாம் பெயர் குறிப்பிட்டு சொல்வது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. பெரியவர் தமிழ் மீது பற்று கொண்டவர், கீவாஜாவுக்கும் பெரியவருக்கும் உள்ள தொடர்பு, மீனாட்சி சுந்தரம் பெரியவரை பார்க்க வந்தது, திருச்சி ராதாகிருஷ்ணன் பெரியவரோடு அணுக்கத் தொண்டராக இருந்தது, புலவர் கீரன் பெரியவரிடத்தில் ஆசி பெற்றது, வாரியார் பல மணி நேரம் பெரியவரோடு நேரத்தை கழித்தது என்று பல சான்றோர் பெருமக்களுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லி எங்களுக்கு கடிதங்களாக எழுதி அடிக்கடி ஜஸ்டிஸ் இஸ்மாயிலை பற்றி, ஆசாஞான சம்பந்தத்தை பற்றி எல்லாம் நினைவு கூறுவது மகிழ்ச்சி என்றார்கள். இந்த நிகழ்வினுடைய நோக்கமே நல்ல விஷயங்களை கேட்டதை பார்த்ததை பதிவு செய்வது. ஏனென்றால் அடுத்த தலைமுறைக்கு தெரியணும், இந்த நூற்றாண்டுல இப்படிப்பட்ட ஒரு மகான் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்திருக்கிறார். அவருடைய மேன்மைக்கு சொல்றேன். ஒரு பத்திரிகை நிருபர் கேட்கிறாரு, சாமி உங்களை பத்தி கிசு கிசு வரலேன்னு ஒத்த வார்த்தையில சொல்றாரு. அதுக்கு சந்தர்ப்பம் தராதபடி காமாட்சி என்னை பார்த்துக்கிறா. எவ்வளவு பெரிய மேன்மை இல்லையா? அந்த மா மனிதரை, மனித புனிதரை ஒரு முறை கீவாஜா பார்க்கறதுக்கு வரார். நம்ம பெரியவான்னா என்ன நினைக்கிறோம்? வேதம் தலைக்க செய்தவர், வேத பாடசாலைகளை உருவாக்கினார், கோவில் பூஜைகளை எல்லாம் சிறப்பாக செய்ய சொன்னார். அது மட்டும் இல்லை, தமிழ் துறையினுடைய வளர்ச்சிக்கு ஆகமம் எந்த அளவிற்கோ அது மாதிரி தமிழ் வளர்ச்சிக்கு வித்திட்டவர் மகா பெரியவர், மறந்துடக்கூடாது. உவேசா வந்தா தமிழ்கடலே வருகம்பாராம். ஆயிரம் முறை நான் பதிவு செஞ்சிருக்கேன். ஒரு முறை கீவாஜா வந்தாராம். இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு கேட்டாராம். டக்குன்னு கீவாஜா சொன்னாராம், ரெண்டு மூணு பத்திரிகைக்கு திருக்குறளை மையமா வச்சு கட்டுரைகள்லாம் புனைந்துன்னு இருக்கேன் அப்படின்னாராம். அப்படியா, என்னமா சொல்லியிருக்கான் பாருங்க அப்படின்னு நம்ம சாதாரணமாக பேச்சு வழக்கில் சொல்லுவோம். பெரியவா சொல்றாராம், எப்படி எழுதியிருப்பார் பாருங்கோ, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக சொல்லிட்டு பெரியவா சொன்னாராம், படி படிக்கிறபடி நில்லுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, கசடர அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டு மூணு நிமிஷம் ஒவ்வொன்றுக்கும் விளக்க சொன்னாராம். குற்றமில்லாது இப்ப தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அறிவு அப்படின்னு ஒரு குறள் உண்டு. பெரியவா சொன்னாராம், எப்படி எழுதுறாரு பாருங்க வள்ளுவர். கிணத்துல தோண்ட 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 பத்தடி போட்டு நிறுத்தினா தண்ணி வந்துருமா? இல்ல பக்கத்துல இருபது அடி போட்டா தண்ணி வருமா? ஒரே இடத்துல பத்தை இருபதாக்கணும், இருபது நாற்பதாக்கணும், நாற்பது நூறு ஆக்கணும். அப்பதானே தண்ணி கீழேந்து வரும். தொட்டு அனைத்து ஊரும் மணற்கேணி. கிணத்துல தோண்ட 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 தண்ணி சுரப்பதை போல படிக்க படிக்க ஞானம் அறிவு வருங்கிறார். ஏண்டான்னா ஒரு தடவை ஒருத்தன் படிச்சுட்டானா ஒருமையுள் தான் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிக்கு உதவுங்கிறாரு. கிவாஜா வேதத்திலேயோ இல்லை சமஸ்கிருத மந்திரத்திலேயோ இல்லை பாரதத்திலேயோ பகவத்கீதையிலேயோ சந்தேகம் மற்ற விஷயங்கள் அப்படின்னா அளவுலாகலாம். தமிழ்ல இப்படி கொட்டுறாரு தமிழ் பேராசிரியர்கள் மாதிரின்னு எவ்வளவு நன்னா சொல்லியிருக்காரு பாருங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மானப்பெரிது. இந்த நன்றி எப்படிடான்னா அது அளவு கிளவுலாம் செய்யறான். அவன் செய்யற காலம்தான் முக்கியம். அது சிறுசோ பெருசோ அது மானத்தோட பெருசு. அதான் சொல்றான், என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. இன்னைக்கு நம்ம கடவுளையே மறந்துடுறா. கடவுள்கிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு எல்லாரும் கேட்கிறா. ஆனா வள்ளுவர் எப்படி சொல்றாரு பாருங்க, என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. கிவாஜா அப்படியே நெகிழ்ந்து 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 போறாராம். நட்பை பத்தி எழுதுறாராம். எவ்வளோ பெரிய மேன்மை பாருங்க. உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு. அந்த குரலை வச்சு கீவாஜாவும் பெரிவாளும் பேசிக்கிட்டாலாம். ஒரு மனுஷனுக்கு வேஷ்டி அவுந்துட்டா தன்னையும் அறியாம அவனுடைய கரம் எப்படி போய் அதை பற்றிடுமோ அது போல ஒரு உதவின்னா எப்படிடா இருக்கணும்னா அறியாம தெரியாம உடனடியா போய் மூளை எப்படி வேலை செஞ்சு கை போய் அந்த கரத்தை வேஷ்டியில பிடிச்சி மானத்தை காப்பாத்துறதோ ஒற்ற நண்பனுக்கு ஒரு உதவின்னா கேட்காமலே போய் செய்யணுமா. அதனால்தான் முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. சில பேர் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தா கூல கும்பிடு அவரை போல இல்லையா, பின்னாடி போனோன்னா ஆயிரம். அதுக்கு பேர் தான் இப்போ நம்ம நாட்டில் போட்டு கொடுக்கறதுன்னு பேர். அந்த வேலையை சில பேர் தொழில் சுத்தமாக செய்வாங்க. ஆனால் எப்படி எழுதியிருக்காங்க பாரு. இதை ரெண்டு பேரும் அளவுல இருக்காங்கன்னா பெரியவருடைய தமிழ் பற்று பாரதி சொல்வான்ல, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. தமிழினுடைய அமுதத்தை, தமிழினுடைய பெருமையை, தமிழினுடைய சிறப்பை சொன்னாராம். நிறைய பேர் திருக்குறளுக்கு உரை எழுதணும், அப்பதான் புதிய புதிய சிந்தனை பிறக்கும். எப்படி துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னார்.
அதை விட சொன்னாரா, பிளீடு சாகாத அச்சிரப்பண்டம் சாலமுகத்து பையன், மயில் இறகே வச்சாலும் ரொம்ப ஜாஸ்தி வச்சா அச்சு முறிஞ்சிருங்கிறத எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரா. கிவாஜாக்கு எத்தனை குறள் எப்படிடா படிச்சிருப்பாருன்னு நினைச்சாரா. சொல்லி ஒவ்வொரு செய்திக்கும் ஒவ்வொரு குறள் சொல்றாரா. அப்ப என்ன அர்த்தம்னா, பெரியவான்னா ஏதோ வேத பாடசாலை, உபன்யாசங்கள், பகவத்கீதைகள், கோவில் வழிபாடு, திருத்தேர், குளம் வெட்டுறது, இது மட்டுமல்ல, இந்த நாட்டினுடைய பாரம்பரிய பண்பாட்டு சிறப்பை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடியினுடைய அடையாள சின்னமாக, அங்கமாக, ஒரு மச்சமாக இருக்கக்கூடிய திருக்குறளின் மேன்மை குறித்து கீவாஜாவிடம் பகிர்ந்திருக்கிறார் என்றால், இது போன்ற வெளிவராத செய்திகள் ஆயிரம் ஆயிரம் இந்த மண்ணுலகில் உண்டு. மகா பெரியவரை நினைத்த மாத்திரத்திலேயே உலக வரைபடத்தில் ஒப்பற்று நிற்கக்கூடிய ஞான தவவேள்வி காவிக்குள் இருக்கக்கூடிய கருணை கடல். அந்த கடலின் மற்றொரு அலைத்துகள் நாளை தொடரும். வணக்கம்.